அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி. கருங்குழி வேங்கடரெட்டியார் வீட்டில் அவர் வாசம் கொள்ளத் தொடங்கியது முதல் அவ்வப்போது சிதம்பர விஷயமான பாடல்களை இயற்றுவதும் தியானம் செய்வதுமாக இருந்து வந்தார். இந்த நிலையில் அவர் அதிகாலையிலேயே அன்பர்கள் சிலரோடு தல தரிசனத்துக்கு புறப்பாடாக நேராக திருமுதுகுன்றம் வந்து சேர்ந்தார். மணிமுத்தாற்றங்கரையில் நான்கு கோபுரங்களோடு முதுகுன்றவாணர் திருக்கோயில் கம்பீரமாக காட்சியளித்தது. உதயசூரியன் ஒளிக்கதிர்கள் கோபுர கலசங்களில் பட்டு அவை எதிரொலியை உமிழ்ந்து கொண்டிருந்தன. ராமலிங்கம் ஆற்றங்கரை படித்துறையில் அன்பர்களோடு அமர்ந்தார். பளிங்கு நீர் கொண்டு சலசலத்து ஓடும் ஆற்றில் கயலினங்கள் துள்ளி விளையாடுவதும் அப்பொழுதெல்லாம் அவற்றின் மீது சூரிய ஒளிபட்டு மின்னுவதுமாக அழகை கண்டு சிறிது நேரம் ரசித்துக் கொண்டிருந்தார். பிறகு அவர் அந்த ஊர் பெயர் குறித்த சிந்தனை வர அன்பர்களிடம், அன்பர்களே, அருமையான தமிழ் பெயர் திருமுதுகுன்றம், அதை விடுத்தால் பழமலை, இவை இரண்டையும் விட்டுவிட்டு இன்று விருத்தாச்சலம் என்று வழங்கப்படுகின்றது இந்த திருத்தலம். விருத்தம் என்றால் முதுமை, அசலம் என்றால் மலை, அப்படியானால் கிழமலையோ என்று வருத்தமும் வேடிக்கையுமாக சொன்னார். இந்த தலப்பெயர் இப்படி தவறான பொருள் கொள்ளும்படியாக இருக்கின்றது என்றார் ஒரு அன்பர். ஆமாம், களப்பிரர் காலத்தில் தமிழ் தடி தடுமாறிய போது ஏற்பட்ட தவறு இது. அன்றியும் கோயில்களில் சமஸ்கிருதம் கோலோச்சுவதால் வந்த விளைவு இது. திருமயிலாடுதுறை மயூரமான கதையும் இவ்வாறே என்று திருமுதுகுன்றம் பெயர் தெரிந்த காரணத்தை அன்பர்களுக்கு விளக்கினார் ராமலிங்கம். அப்போது அன்பர்கள் ஒருவர், சுவாமி, இந்த ஸ்தலம் பற்றிய செய்திகளை அறிய விரும்புகின்றோம், சொல்லி அருளுங்கள் என்று வேண்டினார். சரி, சொல்கின்றேன் என்று ராமலிங்கம், முதுகுன்றவாணர் தேவாரம் கேட்டருளிய பெருமான் சுந்தரர் பதிகம் பாடி பழமலைநாதரிடம் பன்னீராயிரம் பொன் பெற்று இங்கு மணிமுத்தாறில் இட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்தார். துறையமங்கலம் சிவ பிரகாச சுவாமிகள் இந்த ஸ்தலத்தில் பெரிதும் ஈடுபட்டு வந்தார். குமாரதேவர் இங்கே எழுந்தருளி இருந்தவர். இந்த ஸ்தலம் காசிக்கும் முந்தையது என்பார்கள். அதனால் விருத்தகாசி என்றும் அழைக்கப்படும் என்று தலவரலாற்றை அன்பர்களுக்கு சொன்னார். தலவரலாற்றை கேட்டதும் அவர்கள் ஒருவர், இத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கின்ற இந்த ஸ்தலத்தை இன்று வழிபட நேர்ந்தது புண்ணியமே, அதிலும் தங்களோடு வந்திருப்பது இன்னும் பெரும்பாக்கியமே என்று பெருமிதப்பட்டார். நல்ல நண்பர்களே, கோவிலுக்குள் செல்வோம், இறைவன் பழமலைநாதரையும் இறைவி பெரிய நாயகியும் வணங்கி வழிபடுவோம் வாருங்கள் என்று அவர்களை அழைத்துக் கொண்டு ராமலிங்கம் பழமலைநாதர் சன்னதிக்கு வந்தார்.
பெருமானுக்கு அப்போது பூஜை மணி ஒலிக்க, வேத மந்திரம் முழங்க தீபாராதனை நடந்து கொண்டிருந்தது. ராமலிங்கம் அந்த பேரருள் காட்சி கண்டு மகிழ்ந்து மனமும் மெய்யுருகி தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, முதுகுன்ற வாணரே போற்றி, பழமலைநாதரே போற்றி போற்றி என்று நெக்குருகினார். அருணோதயத்தில் அன்பர்களோடு தல தரிசனத்துக்கு புறப்பட்ட ராமலிங்கம் காலை பூஜை நேரத்துக்கெல்லாம் திருவதிகை வந்து சேர்ந்தார். கெடி கெடிலம் ஆற்றங்கரையில் அந்த காலை வேளையில் அதிகை வீராட்டான திருக்கோயில் எழில் கொஞ்சும் காட்சிகள் கொண்டு விளங்கியது. அது கண்டு ராமலிங்கம் பக்திபூர்வமான பேரானந்தம் அடைந்தார். தலைகோபுர வாசல் முன்மண்டபத்தில் அவர் அன்பர்களோடு வந்து அமர்ந்தார். வழக்கம் போல் ராமலிங்கம் அன்பர்களுக்கு தலவரலாற்றை சொல்லத் தொடங்கினார். அன்பர்களே, இந்த ஸ்தலம் அதிகை வீராட்டானமாகும். திருவதிகை என்பது ஊரின் பெயர். அட்ட வீர ஸ்தலங்களுக்குள் இதுவும் ஒன்று. திரிபுரத்தை எரித்த தலம். மூவர் தேவாரம் அருளிய ஸ்தலம் இது. அப்புறம் அவர் தமக்கையார் திலகவதியாரும் தொண்டு செய்த ஸ்தலம். அப்பரின் சூளை நோய் நீங்கிய ஸ்தலம். சுந்தரருக்கு இறைவன் திருவடி தீட்சை செய்தருளிய சித்த வடமடம் இந்த கோவிலுக்கு அருகில்தான் இருக்கின்றது என்று ராமலிங்கம் தலவரலாற்றை சொல்லி முடித்து, வாருங்கள் முதலில் எம்பெருமான் வீராட்டேஸ்வரரை வழிபட்டு பிறகு அம்மை பெரியநாயகியை வழிபடுவோம் என்று அன்பர்களை அழைத்து கொண்டு மூலவர் சன்னதிக்கு சென்றார். அப்போது காண்டாமணி ஒலிக்க, பஞ்சவாத்தியம் முழங்க, வேதம் மந்திரம் ஓத பெருமானுக்கு தீபாராதனை நடந்து கொண்டிருந்தது. அந்த பேரானந்த பெருங்காட்சி கண்டு ராமலிங்கம் பெரு பக்தி உணர்வால் உள்ள முருக உடல் குழைய, வீரட்ட பெருமானே, பிறவி பிணி அறுக்கும் எம்மானே, பெரியநாயகி மகிழும் பெரியோனே, ஐயனே, இறைவா, ஏழை எளியோனுக்கு அருள் செய்வாய் பரம்பொருளே, அடியேன் உன் திருவடி பற்றினேன் என்று நாவினிக்க வேண்டி துதித்தார். அப்போது ஒரு அன்பர் மகிழ்ச்சியடைந்து, சுவாமி, இன்று நமக்கு பெருமானின் திவ்ய தரிசனம் கிடைத்தது என்றார். இன்று சோமவாரம் அல்லவா, அது இந்த ஸ்தலத்தில் அதி விசேஷம். ஆமாம் அன்பர்களே, வாருங்கள் போய் பெரிய நாயகியை வழிபடுவோம் என்று அவர்களை அழைத்துக் கொண்டு அம்மன் சன்னதிக்கு சென்றார்.
பூஜை மணி ஒலிக்க, வேத மந்திரம் முழங்க அம்மைக்கு தீபாராதனை ஆகிக் கொண்டிருந்தது. கண்கொள்ளா காட்சி அல்லவா அது? உளமணிக்கும் நிகழ்வு அல்லவா அது? ராமலிங்கம் அது கண்டு பேரானந்தம் அடைந்து உடலும் உள்ளமும் உணர்வு ஒன்றி அம்மையை துதிக்கத் தொடங்கி, அன்னையே, உலகம் புறக்கும் ஆதிப்பறையே, பெரியநாயகி உமையே, தாயே என்று போற்றி தேனினும் இனிய குரலால் வாய்மணக்க பாடத் தொடங்கினார். உலகம் தழைக்க உயிர் தழைக்க உணர்வு தழைக்க ஒளி தழைக்க உருவம் தழைக்க பசுங்கொடியே உள்ளத்தினிக்கும் தென்னமுதே என்று பாடத் தொடங்கினார். இவ்வாறு நான்கு பாடல்களை பெரியநாயகியார் சோத்திரமாக பாடியருளினார். ராமலிங்கம் பாடிய பாடல்களை கேட்ட அன்பர்கள் பேரானந்தம் அடைந்தார்கள். அப்போது ஒருவர், அம்மை மீது தாங்கள் அருளிய பாடல்கள் அருமையிலும் அருமை, அவை எங்களை அப்படியே பக்தி பரவசத்தில் ஆழ்த்திவிட்டன என்று குதூகூலம் அடைந்தார். அமைதியாக புன்னகையோடு, அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி பெற்ற பேறு இது, வேறென்ன சொல்ல என்று அம்மையின் அருளை வியந்து போற்றினார். பிறகு அவர்கள் எல்லோரும் திருக்கோயிலை விட்டு புறப்படார் புறப்பட்டார்கள். தொடர்ந்து என்ன நடந்தது? ராமலிங்கத்தின் பயணத்தை நாளைய உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.